அன்னபூரணேஸ்வரி சர்வைஸ்வர்யகரி சபபல.
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்ன ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். நட்சத்திர தீபம் தரிசயாமி. ததாது சாதன்யம் சத்யம் சமய மதர்சூணம் யோததாம் தஸ்மை சர்வ அபராதக்ஷமார்த்தம் கடதீபம் பிரதர்ஷயாமி. பிரபோ எடுத்து கீழே வை. தன்ன ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். நாளிகரகண்டத்ததும் கதலீபல தாம்பூலம் நிவேதயாமி. யதாபாதான் போடுங்க.
இத்தனை தாங்குமா இல்லை குறைச்சிக்கலாமா? வைகானசம் மம குரும் நிகமாகமேந்திரம் பிருக்வத்ரீகாశ్యపமரீச்சி முகான் முனீந்திரானே சர்வானகம் குலகுருன் பிரணமாமி மூர்தனாஹ. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே எம்பெருமானே, உன் சன்னதி படி தொட்டேன், எனது பாபங்களும் முன்ஜென்ம பாபங்களும் நீங்கி நல்வாழ்வு அருக அருள்க என்று பொருள்படக்கூடிய இந்த பாசுரம். இதற்கு ஏற்றபடி தஞ்சையிலே தெற்கு ராஜ வீதியில் ஸ்ரீ கலியுக வெங்கடேச பெருமாள் சன்னதி அமைந்துள்ளது. இந்த சன்னதி மிகவும் பழமையான பக்தர்களுக்கு வேண்டுவன வரமளிக்கக்கூடிய சன்னதியாக பெருமாளாக திர திகழ்கின்றார். இச்சன்னதியிலே உள்ளே நுழைந்தவுடன் பெருமாளுடைய ஈசான பாகத்தில் வைணவ திருத்தலங்களிலே மிகவும் விசேஷமாக இந்த கோவிலிலே நவக்கிரக மண்டலங்கள் அமைந்துள்ளது. தனி விமானத்துடன் நவக்கிரகமும் கொடிமரமும் பின்னே சுற்றி வர இக்கோயிலின் தலவிருட்சமான வில்வ மரமாக இங்கு அமைந்துள்ளது. உள்ளே ஸ்ரீ மகாகணபதி பெருமாளுடைய பாத மட்டத்திற்கு பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருடாழ்வார், அடுத்தது நாகராஜ சுவாமி, மகாலட்சுமி சமேத வரதராஜ சுவாமி, ஸ்ரீ பூர்வ சஞ்சீவி ஆஞ்சநேயர் மற்றும் துவாரபாலகரை தரிசித்து உள்ளே கர்ப்பகிரகத்தில் பிரவேசித்தால் எம்பெருமான் ஸ்ரீதேவி பூமிதேவியுடன் மிக அற்புதமாக இந்த புரட்டாசி சனிக்கிழமையிலே விசேஷ அலங்காரத்தில் நமக்கெல்லாம் காட்சி தந்து ரட்சித்து கொண்டிருக்கின்றார். இந்த கோயிலிலே புரட்டாசி சனிக்கிழமையில் முன்னிட்டு பெருமாளை நன்றாக தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக எம்பெருமானின் தீபாராதனையும் குங்கும பிரசாதமும் உள்ளே தரிசனம் செய்து மகா மண்டபத்திலே அலங்கார மண்டபத்திலே பெருமாளை தரிசனம் செய்து உற்சவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது இங்கு ஐதீகம். இம்பெருமானை வழிபடுவதால் நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தி அடைகிறது. மேலும் சிறுமத திருமண தோஷம் நிவர்த்தி அடைந்து சீக்கிரமே விவாகம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இந்த கோயிலுடைய பிரார்த்தனை தலமாகும். எல்லாமல்ல ஸ்ரீ கலியுக வெங்கடேச பெருமாளை நாம் ஒரு முறை தரிசித்தாலே கோடான கோடி புண்ணியம். அதுவும் புரட்டாசி மாதத்திலே அனைத்து சனிக்கிழமை மற்றும் புதன் வியாழன்களில் எம்பெருமானை தரிசிக்க மிக விசேஷமாக பலன்களை நாம் அடையலாம். இந்த மாதத்திலே கடைசி ஞாயிற்று புரட்டாசி கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று விசேஷ ஏகதின லட்சார்ச்சனை நடைபெற்று அதுடன் புரட்டாசி நிறைவடைகிறது. பக்தர்கள் அனைவரும் எம்பெருமானை தரிசித்து பூர்ண பலனை அடைவோமாக. மங்களானி பவந்து.